வாழ்க்கையில் நமக்குன்னு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அதுக்காக ரொம்ப வரி பண்ண வேண்டாம். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கடவுளுக்கு ஒரு கடிதம் எழுதுங்க, யூனிவர்ஸ் கிட்ட சைன் கேளுங்க. அதை விட்டுட்டு ரொம்ப வரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனசில் அந்த நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் சேர்னிங் ஆகிட்டே இருக்குது. நம்ம இந்த பிறவி எடுத்ததே எதுக்குன்னா நெகட்டிவான விஷயத்தை அழிச்சுட்டு பாசிட்டிவான அஃபர்மேஷன் உருவாக்குது. உலகத்தில் இருக்கிற நெகட்டிவ் அழிக்கிறது நம்ம வேலை கிடையாது. நமக்குள்ளே இருக்கக்கூடிய வேர்ல்டு வார் 3 தான் நம்ம அழிக்கணும். 4, 5, 6 வேர்ல்டு வார் வெளியே நடக்கல, உள்ளே நடக்குது. ஸோ மனிதர்கள் உள்ளே நடக்கிறத வெளியே வேர்ல்டு வாராக வருது. ஸோ என்னைக்கு ஆத்மாவோட சுயதர்மத்தை ஒரு மனிதன் இழக்கிறானோ அன்னைக்கு அவனோட வாழ்க்கை கேள்விக்குறியா டிப்ரெஷனாக மாறுது. ஸோ இப்போ நம்ம நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவ் போகும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். ஆனால் நீங்கள் திட சங்கல்பத்தின் மூலயமா பாசிட்டிவான லைஃப்பை உங்களால் உருவாக்க முடியும். அதுக்கு ஹோப், நம்பிக்கை, கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணணும். உங்கள் லைஃப்பை முன்னேற்றுவதற்கான டிசையர்ஸை நோக்கி அது மற்றவங்களுக்கு நல்லதாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி குட் குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மேனிஃபெஸ்டேஷன் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ don't worry, உனக்கானது எதுவோ அது உன்னை தான் தேடிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் டிலே ஆனாலும் அது உன் கைக்கு வந்து சேருங்கிறதா இந்த message. Thank you so much for your and கண்டிப்பாக நீங்கள் இந்த மெடிடேஷனை கற்றுக்கோங்க.